யாருமே போராடுறதை பார்க்காத ஒரு ப்ரொஃபஷன் அப்படின்னா சயின்டிஸ்டுகள். அது அவங்க குறை கிடையாது. சயின்டிஸ்ட்னு ஒரு ரோல் இருக்குது. அதை அவங்க போராடிக்கிட்டே இருந்தால் அவங்களால பண்ண முடியாதுன்றனால தான் சமூகம் வந்து எப்போ நீ வந்து சமூகத்தை முன்னேற்றுறதுக்கான ஆராய்ச்சியை பண்ணிட்டு உனக்கு எதாவது வேணா கூட நாங்கள் போராடிக்கிறோன்ற ஒரு நிலைமையை தான் சமூகத்தில் நினைச்சு. ஆனால் 2017 ஒரு 1000 சயின்டிஸ்டுகள் டெல்லியில் இறங்கி போராடினாங்க. என்ன அப்படின்னா, இந்த மோடி அரசாங்கம் அவங்களுக்கான ரிசர்ச் ஃபண்டிங் எப்படி கட் பண்ணுதுன்னா, இப்போ உங்களுக்கு சம்பளம்லாம் போட்டுருவான், இந்த லேபை மெயின்டைன் பண்ணுறது, எக்யூப்மெண்ட்டு, அதுக்கு வாங்குற ஊத்துற நீ மருந்து கிருந்து எதையுமே நாங்கள் வந்து ஃபண்டு பண்ண மாட்டோம்னு சொல்லிடுச்சு. சரி, எப்படி ஃபண்டு எடுத்துக்கிறதுனா, உன் ஆராய்ச்சி முடிவுகள் இருக்கு இல்லையா, இல்லை ப்ராடக்டாக கொண்டு வர இல்லையா, ஏதாவது விஞ்ஞானமாக கண்டுபிடிக்கிறீல்ல, அதெல்லாம் கார்பரேட் கம்பெனிக்கு விற்று காசு பார்த்துக்க அப்படின்ட்டுருச்சு. அப்போ என்ன அவசர அவசரமாக என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, முழுசாக டெஸ்ட் பண்ணாத டயபெட்டிஸ் மருந்துலேருந்து எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து ஆய்வு முடிவுகள்லேருந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விற்க ஆரம்பித்தாங்க. அப்போ அது எந்த நிலைமைக்கு ஆராய்ச்சியின் தரத்தையும் இல்லை ஆராய்ச்சியின் போக்கையும் மாற்றுன்னு பாருங்கள். ப்ரைவேட் இன்ட்ரெஸ்டையும் ஆய்வையும் ஒன்றா சேர்த்துட்டீங்க அப்படின்னா எல்லா ஆய்வுகளும் அவங்களோட தனியார் நலனுக்கு. ஏற்கனவே நம்ம 90 மணி நேரம் வேலைன்னு சொல்கிறோம்ல, இனிமேல் என்ன பண்ணுவானுங்கன்னா இவனுங்களாம் வந்து வைஸ் சான்சலராக உட்காந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னா, 8 மணி நேரத்தை தாண்டி வேலை பார்த்தாலும் மனிதர்களுக்கு ஒன்றும் ஆகாது, 8 மணி நேரம் தாண்டி மனிதர்கள் வேலை பார்த்தா தான் பொருளாதாரம் உயரும் இப்படின்ற ஆய்வு முடிவுகள் வரும். நீங்கள் உள்ளே வர மாணவர்களுக்கு பாருங்கள், டேய் நீ சங்கியா யோசிச்சாதான்டா உனக்கு யூனிவர்சிட்டியில் அடுத்து உனக்கு ரிசர்ச் தருவோம், உனக்கு ப்ரொஃபஸர் ஆக்குவோம், உனக்கான இன்சென்டிவ் தருவோம் அப்படின்னா என்ன, அவன் இயல்புலேயே சங்கியா வருது எப்படின்னு அவனே யோசிக்க ஆரம்பிச்சிருவான்ல. அப்போ அதற்கான வேலை தான் இது.
பல ரோஹித் வெமுலாக்களை இழக்க போகிறதுக்கான வேலை அதில் இருக்கு.
ஆமாம் ஆமாம், ரோஹித் வெமுலாவின் மரணத்தை நீங்கள் மரணம்ன்றத விட அந்த கொலையை ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு பார்த்தா இந்த UGC என்ன மாதிரியான விஷமத்தனமான வேலை பண்ணுதுன்னு தெரியும். அங்கே அந்த ரோஹித் வெமுலான்ற மாணவன் இன்னைக்கு ஜனவரி 17 வந்து ரோஹித் வெமுலாவோட நினைவு தினம் வருது. பார்வையாளர்கள் எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இன்ன வரைக்கும் போலீஸ்ல என்ன சொல்லியிருக்குன்னா, அவன் வந்து ஒரு நல்லா படிக்காத மாணவன், அவனுக்கு ப்ரொஃபஸர்களோட இந்த மாதிரி சண்டைகள் இருந்தது, அதனால தான் அவன் இந்த போராட்டம்ன்ற பேர்ல ஏதோ பண்ணான், அதனால தான் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆனால் அவன் எவ்வளோ ஒரு பிரில்லியண்டான மாணவன் அப்படின்னா, பிசிக்ஸ்ல பிஹெச்டி பண்றான், JRF clear பண்றான். JRF எவ்வளோ கஷ்டம் தெரியும். பிசிக்ஸ் JRFக்கு கிளியர் பண்ணி பிஹெச்டி பண்ணிட்டு இருக்கும்போது அவன் என்ன நினைக்கிறான், சமூகத்தில் பிரச்சனை இருக்கு, அப்போ அதை ஆராயணும்னா நான் சோசியாலஜி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்ஸ் மாணவன் சோசியல் சயின்ஸ் JRF clear பண்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ரிசர்ச்சுக்கான டாப் எக்ஸாம் ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் IIT எக்ஸாமும் கிளியர் பண்ணி நீட் எக்ஸாமும் கிளியர் பண்ணா அந்த பையனை நம்ம எப்படி மெச்சுக்குவோம்? அந்த மாதிரியான ஒரு பையன் ரோஹித் வெமுலாவை இந்த சிஸ்டம் கொண்டிருக்கு, அந்த சிஸ்டத்தையே நிறுவனமயப்படுத்தி அதுக்கே இன்னும் ஃபண்டிங் ஜாஸ்தியாக்கி அதே இன்னும் நிறைய திருடர்களை அதே போல கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறான். அதை நம்ம வந்து பார்க்காம ஜாலியாக உட்காந்துட்டு பல்வேறு வேற பிரச்சனைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளோட அடுத்த தலைமுறையை பற்றி நம்மளுக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர், சமூக செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
UGC வெளியிட்ட அந்த புதிய நோட்டிஃபிகேஷன் ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு வந்து பல்வேறு எதிர்ப்புகள் வந்து வந்துட்டு இருக்கு. நம்முடைய சட்டமன்றத்திலுமே வந்து அதற்கு எதிரான தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு அதில்?
மாநில உரிமைகள் முதன்மையானது. இப்போ மாநில உரிமைகள் முதன்மையானதுன்னா என்னப்பா எல்லா உரிமையும் மாநிலத்துக்கே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, சும்மா எல்லாத்துக்கும் மாநில உரிமைனா? அப்படி கிடையாது. இது ஏற்கனவே கொடுக்கப்பட்ட உரிமை, இது ஏற்கனவே நம்மகிட்ட இருந்த உரிமையை பறிக்க பார்க்குறாங்க. அதாவது இதில் இன்னும் பெரிய கொழுப்பு பிடிச்ச வேலை என்ன அப்படின்னா, நீட்டு விஷயத்திலே இதை எதிர்த்து ஏகே ராஜன் கமிட்டி ஒன்று அமைச்சு ஒரு பெரிய அறிக்கை அமைச்சாங்க இல்லையா? அந்த அறிக்கையில் முதல் பாகத்தில் இது வந்துடுது. என்ன அப்படின்னா, யூனிவர்சிட்டிஸ் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கிற பல்கலைக்கழகத்தை நீ வந்து ஃபண்டு பண்ணுறது, அதாவது UGC வந்து சில ஃபண்டிங் தரலாம் ரிசர்ச்சுக்கு. அதே போல் ரிசர்ச் ஸ்டாண்டர்ட், இந்த ஸ்டாண்டர்டில் ரிசர்ச் இருக்கணும், இந்தந்த கோர்சஸ்லாம் முடித்தாதான் ஒரு மாணவன் இதுவாக தேர்ச்சி பெற முடியுன்ற மாதிரியான ஸ்டாண்டர்ட்ஸை செட் பண்ணலாம் ஒழிய நிர்வகிக்கும் உரிமை அரசியலமைப்பு சாசனம் அவர்களுக்கு தரவில்லை. ஆர்டிகல் 246 ஸ்கெடியூல் 7 யூனியன் லிஸ்ட் எது, ஸ்டேட் லிஸ்ட் எது, கன்கரண்ட் லிஸ்ட்டு, அதாவது ஒன்றிய அரசுக்கான பட்டியல், மாநில அரசுக்கான பட்டியல், ஒத்திவாசி பட்டியல். ஒத்திவாசி பட்டியல்ன்றது ரெண்டு பேரும் சேர்த்து சட்டங்கள் இயற்றலாம். ஒன்றிய அரசுக்கான எதெல்லாம் சட்டம் இயற்றலாம் இருக்குது. அதில் 44வது வரியில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அவங்க கோஆர்டினேஷன் இந்தந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் கோஆர்டினேட் பண்ணலாம், நிர்வகிக்கலாம்னு போட்டு கொட்டை எழுத்தில் பட் not including யூனிவர்சிட்டிஸ்ன்னு இருக்குது. அதாவது யூனிவர்சிட்டிகளை தவிர மற்ற எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸையும் நீ நிர்வகிச்சுக்கலான் இருக்குது. அப்போ தெளிவாகவே இன்ஸ்டிடியூஷன்ஸை நிர்வகிக்கிற உரிமை ஒன்றிய அரசு கிடையாது. மாநில அரசுக்கான பட்டியல் ஸ்டேட் லிஸ்ட், லிஸ்ட் நம்பர் 2, அதில் போய் 32வது வரியில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கு, யூனிவர்சிட்டிஸை மேனேஜ் பண்ணுறது, அதை நிர்வகிக்கிறது, யார் அதில் பங்கு வகிக்கலாம் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது மாநில அரசு கையிலன்னு சொல்லியிருக்கு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த வைஸ் சான்சலர் துணைவேந்தர் போடுறதை என்ன பண்ணியிருக்காங்க, மாநில அரசின் பங்கை எடுத்துட்டு கவர்னர், UGC chairman, அப்புறம் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே ஒரு போர்டு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்க போர்டுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு நாமினியை போடுறீங்க இல்லையா, அவருக்கு என்ன வேலை? அங்கே ஒரு வேலையும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பேரும் உங்களால் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கிற அந்த போர்டை பார்த்துருப்பீங்க, மோடியை இருப்பாரான், மோடியை கேபினெட்லேருந்து ஒரு மினிஸ்டர் இருப்பாரான், அவரோட Mallikarjuna Kharge leader of the opposition இருப்பாரான். அவர் எதுக்கு இருக்கிறாரு? நீங்கள் ரெண்டு பேரும் ஓட்டு போட்டால் அவருக்கு செல்லுபடியே ஆகாது. அதே போல தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. இங்கே ஏற்கனவே கவர்னர் தானே பண்ணுறாரு அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ஏற்கனவே கவர்னர் எப்படி பண்ணுவார்னா, இங்கே இருக்கிற மாநில அரசாங்கம் பரிந்துரைகளை அனுப்பும், அதுலேருந்து கவர்னர் வந்து சைன் பண்ணுவார். அதுதான் இங்கே முறை. ஆனால் இப்போ இது எடுக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதோட சேர்த்து இன்னொரு விதியும் கொண்டு வராங்க. முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒருவர் துணைவேந்தர் ஆக வேண்டும் என்றால் குறைந்தது 10 வருடம் அவர் வந்து ஒரு அகடமிக் ப்ரொஃபஷனில் ஒரு ப்ரொஃபஸராகவோ, அதிலும் லீடர்ஷிப் ஒரு HOD ஆகவோ, இந்த மாதிரி லீடர்ஷிப் ஸ்கில்லை வந்து அவர் வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கணும். அதே போல் சரி, யூனிவர்சிட்டிஸில் இல்லைனாலும் இஸ்ரோ, DRDO இந்த மாதிரி ஆராய்ச்சி நிறுவனங்களில் ஒரு தலைமை பொறுப்பில் இருந்திருக்கணும், பல சயின்டிஸ்ட்டுகளை மேனேஜ் பண்ணியிருக்கணும். அப்படிங்கிற மாதிரியான பண்பு கொண்டவரை தான் வைஸ் சான்சலராக போட முடியுங்கிறது விதி. இப்போ அதை நீக்கியிருக்காங்க. நீக்கிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பப்ளிக் பாலிசி, பிரைவேட் செக்டர், இன்னும் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இவங்களுக்கு பரிந்துரை கொடுத்தவங்க எல்லாத்தையும் அதில் உள்ள சேர்த்துக்கலான் இருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா சங்கி பயல்களையும் கூப்பிட்டு வந்து துணைவேந்தர் ஆக்குறது. அதாவது ஏற்கனவே ஜேஎன்யூ அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஜேஎன்யூங்கிறது வந்து இந்த நாட்டிலே வந்து ஒரு பெரிய இடதுசாரி பல்கலைக்கழகமாகவும், அது இந்த அரசன் மோடி அரசன் கிடையாது, இந்திரா காந்தி அரசே எதிர்த்து நின்ன ஜேஎன்யூ அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். எந்த அரசு அதிகாரம், எந்த அதிகாரம் இருந்தாலும் தட்டி கேட்குற ஒரு நிறுவனம். ஆனால்
நீ சொல்றத பார்த்தா அண்ணாமலை, ரங்கராஜ் பாண்டே, மாரிதாஸ்லாம் கூட துணைவேந்தரா மாறிட்டாங்க போலயே.
ஆமாம் ஆமாம் ஆனால் அவங்கள ஆக்கிறத விட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ரீதர் வேம்பு ஆக்குவாங்க. மோகன்தாஸ் பாயின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு சங்கி, அது ஏற்கனவே வந்து ஒரு யூனிவர்சிட்டிக்கு அவர் இதாக இருக்கிறார். அவர் சொந்த யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், ப்ரைவேட் யூனிவர்சிட்டி. இப்போ அவர்லாம் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ்க்கே ஆவார். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நான் முன்னாடி சொல்கிறது மாதிரி ஜேஎன்யூ மாதிரி இடதுசாரி கல்லூரியிலேயே வைஸ் சான்சலர் ஒரு ஆர்எஸ்எஸ்காரரை போடுறாங்க. ஆர்எஸ்எஸ்காரரை போடுற இங்கே பிரச்சனைன்றதை தாண்டி தகுதியற்ற ஆர்எஸ்எஸ்காரர்களை பணியில் நியமிப்பது. அந்த ஆள் வந்து ஒரு எம்காம் முடிச்சிருப்பார், இல்லை ஒரு எம்டெக் தான் முடிச்சிருப்பார். அவரை கூப்பிட்டு வந்து அவர் எந்த ரிசர்ச்சும் வாழ்க்கையில் பண்ணியிருக்க மாட்டார். ஒரு இன்ஜினியரிங் காலேஜுக்கோ இல்லை ஒரு காமர்ஸ் சொல்லித்தர ஒரு ஆர்ட்ஸ் காலேஜுக்கோ நீங்கள் சேர்மனாவோ வைஸ் சான்சலராகவோ போடும்போது அவருக்கு எப்படி நிர்வகிக்கணும்னு தெரியும். எதுக்கு அப்படின்னா இவங்களையெல்லாம் போட்டுட்டு அப்புறம் பாடத்திட்டங்களை மாற்றுவது. இன்றைக்கே பாருங்கள், கடைசி ஒரு 5 வருஷம் 6 வருஷத்தில் ட்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னா, கொரோனாவுக்கு வைத்தியம் கண்டுபிடிக்கிற ஆராய்ச்சிக்கு ஃபண்டு கிடையாது. வரலாற்றை இன்னைக்கு கீழடி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அவ்வளோ பிரச்சனை பண்ணுறானுங்க. இல்லை நீங்கள் சமூகவியல் ஆராய்ச்சி, சைக்காலஜி ஆராய்ச்சி, எதுவுமே மக்கள் நலன் சார்ந்த ஆராய்ச்சிக்கு ஃபண்டு கிடையாது. ஆனால் மாட்டு மூத்திரத்துலேருந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்கிறோன்றது ஃபண்டு இருக்குது. வேதத்தில் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து ஃப்ளைட் விட்டுருக்குறோம், அதுக்கான ஈக்குவேஷன் வேதத்தில் இருக்குது, அதை டீகோட் பண்ணுறதுக்கு ஃபண்டு தரோம். இப்படி நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை. அதாவது வந்து மோடி ஐயா போய் பேசினார் இல்லையா, அந்த காலத்துல வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க விநாயகருக்குன்னு. இந்த மாதிரியான ரிசர்ச்சுக்கு தான் ஃபண்டிங். மற்ற ரிசர்ச்சுக்கு எந்த அளவுக்கு ஃபண்டிங் குறைச்சிருக்காங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 2017 எல்லா ப்ரொஃபஷனல் இருக்கிற ஆளும் நிற்காதீங்க. விவசாயிகள் போராடுவாங்க, ஆசிரியர்கள் போராடுவாங்க, மாணவர்கள், மருத்துவர்கள் எல்லாத்தையும் போராடுறதை பார்த்துருக்கோமா? யாருமே போராடுறதை பார்க்காத ஒரு ப்ரொஃபஷன் அப்படின்னா சயின்டிஸ்டுகள். அது அவங்க குறை கிடையாது, சயின்டிஸ்ட்னு ஒரு ரோல் இருக்குது. அதை அவங்க போராடிக்கிட்டே இருந்தால் அவங்களால பண்ண முடியாதுன்றதுனால தான் சமூகம் வந்து எப்போ நீ வந்து சமூகத்தை முன்னேற்றத்துக்கான ஆராய்ச்சியை பண்ணிட்டு உனக்கு எதாவது வேணா கூட நாங்கள் போராடிக்கிறோன்ற ஒரு நிலைமையை தான் சமூகத்தில் நினைச்சு. ஆனால் 2017 ஒரு 1000 சயின்டிஸ்டுகள் டெல்லியில் இறங்கி போராடினாங்க. என்ன அப்படின்னா, இந்த மோடி அரசாங்கம் அவங்களுக்கான ரிசர்ச் ஃபண்டிங் எப்படி கட் பண்ணுதுன்னா, இங்கே பாருப்பா உங்களுக்கு சம்பளம்லாம் போட்டுருவோம், இந்த லேபை மெயின்டைன் பண்ணுறது, எக்யூப்மெண்ட்டு, அதுக்கு வாங்குற ஊத்துற நீ மருந்து கிருந்து எதையுமே நாங்கள் வந்து ஃபண்டு பண்ண மாட்டோம்னு சொல்லிடுச்சு. சரி, எப்படி ஃபண்டு எடுத்துக்கிறதுனா, உன் ஆராய்ச்சி முடிவுகள் இருக்கு இல்லையா, இல்லை ப்ராடக்டாக கொண்டு வர இல்லையா, ஏதாவது விஞ்ஞானமாக கண்டுபிடிக்கிறீல்ல, அதெல்லாம் கார்பரேட் கம்பெனிக்கு விற்று காசு பார்த்துக்க அப்படின்ட்டுருச்சு. அப்போ என்ன அவசர அவசரமாக என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, முழுசாக டெஸ்ட் பண்ணாத டயபெட்டிஸ் மருந்துலேருந்து, எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து, ஆய்வு முடிவுகள்லேருந்து எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி விற்க ஆரம்பித்தாங்க. அப்போ அது எந்த நிலைமைக்கு ஆராய்ச்சியின் தரத்தையும் இல்லை ஆராய்ச்சியின் போக்கையும் மாற்றுன்னு பாருங்க. இப்போ என்ன ஆயிரும்னா, இந்த தனியார் கம்பெனியில் இருக்கிறவங்களாம் இங்கே வந்து உக்காந்துட்டான்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணணும். இப்போ நான் ஒரு சின்ன ஒரு இதை சொல்கிறேன். அமெரிக்காவில் வந்து இது நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து இந்தந்த இடத்துலலாம் அங்கெல்லாம் இப்போ எல்லாமே ப்ரைவேட்டைஸ் ஆயிடுச்சுன்னு தெரியும்ல. இந்தந்த சர்வீசஸ் எந்தெந்த ஏரியாவில் வந்து கருப்பினத்தவர்கள் இருக்கிற ஏரியாவில் சரியாக போயிருக்கா, இல்லை தென் அமெரிக்கர்கள் இருக்கிற ஏரியாவில், இந்தியர்கள் இருக்கிற ஏரியாவில், வெள்ளையர்கள் இருக்கிற ஏரியாவில் எல்லாம் ஆய்வு பண்ணுறாங்க. ஆய்வு மாணவர்கள் ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு முடிவு தெரியுது, இது இன ரீதியாக பாகுபாடு இருக்குது, இந்த சர்வீசஸ் போய் சேர்றதில்ல அப்படின்றது இருக்குது. ஆனால் அதை வெளியிட முடியாது. ஏன்னா அந்த ரிசர்ச்சை ஃபண்டு பண்ணுறது அந்த சர்வீஸை கொடுக்குற ப்ரைவேட் ஆளாக இருப்பான். அப்போ அந்த ஆய்வு முடிவு எப்படி கரெக்டாக வரும்? அவன் என்ன பண்ணுவான்னா, இல்லை எல்லாத்துக்கும் நல்லா போய் சேருது அப்படின்ற மாதிரி ஆய்வு முடிவு வர மாதிரி தான் இருந்தால் தான் ஃபண்டு பண்ணுவேன்னுவான். அப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரைவேட் இன்ட்ரெஸ்ட்டையும் ஆய்வையும் ஒன்றா சேர்த்துட்டீங்க அப்படின்னா எல்லா ஆய்வுகளும் அவங்களோட தனியார் நலனுக்கு. ஏற்கனவே நம்ம 90 மணி நேரம் வேலைன்னு சொல்கிறோம்ல, இனிமேல் என்ன பண்ணுவானுங்கன்னா இவனுங்களாம் வந்து வைஸ் சான்சலராக உட்காந்தா என்ன பண்ணலாம் அப்படின்னா, 8 மணி நேரத்தை தாண்டி வேலை பார்த்தாலும் மனிதர்களுக்கு ஒன்றும் ஆகாது, 8 மணி நேரம் தாண்டி மனிதர்கள் வேலை பார்த்தா தான் பொருளாதாரம் உயரும் இப்படின்ற ஆய்வு முடிவுகள் வரும். அதே போல் இங்கே வந்து இஸ்லாமியர்கள் வந்து எவ்வளோ அழிவை நாசம் பண்ணியிருக்காங்க, இந்த இதெல்லாம் வரும். இது வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, சமூகத்தில் இன்றைக்கி RSS, Bajrang Dal இவங்கெல்லாம் வந்து பெரும்பாடுபடுறாங்க. அதாவது நம்ம வந்து நல்ல விஷயத்தில் சொல்ல, கெட்ட விஷயத்த மக்கள் மனசில் புகுத்துறதுக்கு அரும்பாடுபடுறாங்க இல்லையா? ஏன்னா அங்கே வந்தால் மக்கள்கிட்ட பல முறை பேசணும், இல்லை அதிலே முரண்டு பிடிக்கிறவன்ட்ட சண்டை போட்டு அடிதடி பண்ணணும், அப்புறம் அங்கே சமூக செயல்பாட்டாளர்னு ஒரு 10 பேர் எல்லா ஏரியாவுக்கு சுற்றுவான், அவனை வந்து எதிர்கொள்ளணும், கேஸை வாங்கணும். இவ்வளோ பண்ணால் தான் மக்கள் மனசில் ஒரு விஷம கருத்தை இது பண்ண முடியும், விதைக்க முடியுது. ஆனால் இங்கே உள்ள வந்துட்டா என்ன பண்ணலாம்? நீ ஜாலியாக அதை பண்ணலாம், நீ ரிசர்ச்ன்ற பேரில் இதெல்லாம் பண்ணிட்டுருக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் உள்ளே வர மாணவர்களுக்கு பாருங்கள், டேய் நீ சங்கியா யோசிச்சாதான்டா உனக்கு யூனிவர்சிட்டியில் அடுத்து உனக்கு ரிசர்ச் தருவோம், உனக்கு ப்ரொஃபஸர் ஆக்குவோம், உனக்கான இன்சென்டிவ் தருவோம் அப்படின்னா என்ன, அவன் இயல்புலேயே சங்கியா வருது எப்படின்னு அவனே யோசிக்க ஆரம்பிச்சிருவான்ல. அப்போ அதற்கான வேலை தான் இது. UGC இதை தான் செய்கிறது அப்படின்றதுனால தான் நம்ம கடுமுறையாக.
பல rohit vemulaக்களை இழக்க போகிறதுக்கான வேலை அதில் இருக்கு.
ஆமாம் ஆமாம், rohit vemulaவின் மரணத்தை நீங்கள் மரணம்ன்றத விட அந்த கொலையை ஏன் நடந்தது, எதுக்கு நடந்ததுன்னு பார்த்தா இந்த UGC என்ன மாதிரியான விஷமத்தனமான வேலை பண்ணுதுன்னு தெரியும். அங்கே அந்த rohit vemulaன்ற மாணவன் இன்னைக்கு ஜனவரி 17 வந்து rohit vemulaவோட நினைவு தினம் வருது. பார்வையாளர்கள் எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இன்ன வரைக்கும் போலீஸில் என்ன சொல்லியிருக்குன்னா, அவன் வந்து ஒரு நல்லா படிக்காத மாணவன், அவனுக்கு ப்ரொஃபஸர்களோட இந்த மாதிரி சண்டைகள் இருந்தது, அதனால தான் அவன் இந்த போராட்டம்ன்ற பேரில் ஏதோ பண்ணான், அதனால தான் தற்கொலை பண்ணிக்கிட்டான். ஆனால் அவன் எவ்வளோ ஒரு பிரில்லியண்டான மாணவன் அப்படின்னா, ஃபிசிக்ஸில் PhD பண்ணுறான், JRF clear பண்ணுறான். JRF எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ஃபிசிக்ஸ் JRFக்கு கிளியர் பண்ணி PhD பண்ணிருக்கும் போது அவன் என்ன நினைக்கிறான், சமூகத்தில் பிரச்சனை இருக்குது, அப்போ அதை ஆராயணும்னா நான் சோஷியாலஜி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சயின்ஸ் மாணவன் சோஷியல் சயின்ஸ் JRF clear பண்ணுறாங்க.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரிசர்ச்சுக்கான டாப் எக்ஸாமு ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் ஐஐடி எக்ஸாமும் கிளியர் பண்ணி நீட் எக்ஸாமும் கிளியர் பண்ணால் அந்த பையனை நம்ம எப்படி மெச்சுக்குவோம்? அந்த மாதிரியான ஒரு பையன் rohit vemulaவை இந்த சிஸ்டம் கொண்டிருக்கு. அந்த சிஸ்டத்தையே நிறுவனமயப்படுத்தி அதுக்கே இன்னும் ஃபண்டிங் ஜாஸ்தியாக்கி அதே இன்னும் நிறைய திருடர்களை அதே போல் கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறான். அதை நம்ம வந்து பார்க்காம ஜாலியாக உட்காந்துட்டு பல்வேறு வேறு பிரச்சனைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளோட அடுத்த தலைமுறையை பற்றி நம்மளுக்கு அக்கறை இல்லைன்னு அர்த்தம்.